இறை தூதர் நபிகள் நாயகம் அவர்களின் பிறந்த நாளை பெருமகிழ்வுடன் கொண்டாடி மகிழும் அன்பிற்கினிய இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். உலகின் ஆகப்பெரிய சக்தியான அன்பு இருந்தால் மட்டுமே நம்மால் பிறருக்கு உதவ முடியும் என்பதில் உறுதியாக இருந்து அதன்படியே வாழ்ந்து காட்டிய அண்ணல் நபிகள் நாயகம் அவர்கள் போதித்த அன்பு, அமைதி, சமய நல்லிணக்கம் ஆகியவற்றை பின்பற்றி வாழ்ந்திட நாம் அனைவரும் உறுதியேற்போம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். எத்தகைய இடையூறுகள் ஏற்பட்டாலும் அவற்றை அன்பால் எதிர்கொண்டு உண்மையின் வடிவமாக திகழ்ந்த அண்ணல் நபிகள் நாயகம் அவர்கள் பிறந்த இந்நாளில் நாடு முழுவதும் அமைதி நிலவட்டும், சகோதரத்துவம் தழைத்தோங்கட்டும் என கூறி இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை கழக பொதுச் செயலாளர் திரு ttv dhinakaran அவர்கள் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார்.